போதைவஸ்து வியாபாரிகளையும் நுகர்வோர்களையும் போதைவஸ்து வியாபாரங்களை தூண்டுகின்ற அதற்கு பின்னால் நின்று செயற்படுகின்ற அதிகாரிகளையும் அவர்கள் துரத்தி துரத்தி அடித்து நாடு நாடாக சென்று கைது செய்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வைத்தியசாலை என்றால் அங்கத்திய நடவடிக்கைகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அது ஒவ்வொரு வைத்தியசாலைகளும் சீர்கெட்டு போயிருக்கிறது. அவர்கள் நிர்வாகம் மாத்திரமல்ல, அனைத்து விடயங்களிலும் சீர்கெட்டு போயிருக்கிறது. அதற்கு உதாரணமாக அங்கே இருக்கின்ற கழிவறைகள் கழிவறைகள் மலசல கூடங்கள் இருக்கின்ற கோலங்கள், அதாவது இலங்கையிலே கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வீதத்துக்கு மேற்பட்ட வைத்தியசாலைகள் அப்படித்தான் இருக்கின்றன. நல்லூர் கந்தசாமி கோவிலுக்கு சென்று வருகிறார், ஜனாதிபதி கூட சென்றிருக்கிறார், மற்றும் பிரதமர் சென்றிருக்கிறார், அமைச்சர்கள் சென்றிருக்கிறார்கள், வெளிநாட்டு உல்லாச பிரியாணிகள் சென்றிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு மலசலம் கழிப்பதற்கு போவதாக இருந்தால் சரியான ஒரு மலசல கூடம் இல்லை. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி N P P ஆளுங்கட்சியினுடைய செயற்பாடுகள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. N P P கட்சியினுடைய செயற்பாடுகள், அவர்கள் கூறிய, அதாவது தேர்தல் மேடைகளிலே செய்த விஞ்ஞாபனத்தை ஒட்டி அவர்கள் செய்து கொண்டு வருகின்ற பல சேவைகள் நிச்சயமாக பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. அனைத்திலேயும் ஆரம்பித்திருக்கிறார்கள், சிலவற்றை செயல்முறையிலேயும் காரியத்திலேயும் காட்டியிருக்கிறார்கள். ஊழலை ஒழிப்பதற்கான கைதுகள், ஊழலை ஒழிப்பதற்கான முன்னடவடிக்கையாக பெரிய பெரிய அரசியல்வாதிகளை, உதாரணத்திற்கு ரணில் போன்றவர்களை கைது செய்தது, அத்தோடு கூட போதை வஸ்தை ஒழிப்பதற்கு ஒரு தேன்கூட்டை கலைத்து விட்டது போல போதை வஸ்து வியாபாரிகளையும் நுகர்வோர்களையும் போதை வஸ்து வியாபாரங்களை தூண்டுகின்ற அதற்கு பின்னால் நின்று செயற்படுகின்ற அதிகாரிகளையும் அவர்கள் துரத்தி துரத்தி அடித்து நாடு நாடாக சென்று கைது செய்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு விடயம்தான். அதாவது போதை வஸ்து வியாபாரிகளை அழிக்கின்ற பொழுதுதான் இளைஞர்கள், குடும்பங்கள், நாடு கொலை, குற்றம், கொள்ளை, தற்கொலைகள் இல்லாமல் இருக்கும் என்பதில் அவர்களுடைய எடுத்திருக்கின்ற முயற்சிக்கு Lanka four ஊடகம் வாழ்த்து தெரிவிக்கின்றது. அதே வழியிலே ஒரு குறை ஒன்றை நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது அனைத்து இடங்களிலேயும் நீங்கள் செல்கிறீர்கள். உதாரணத்துக்கு நீச்சல் தடாகமாக இருந்தாலும் சரி, மன்னாரிலோ எங்கேயோ நீச்சல் தடாகமாக இருந்தாலும் சரி, மற்றதொரு மைதானம், மென்பந்து விளையாட்டு அல்லது கிரிக்கெட் விளையாட்டு மைதானங்கள் அமைப்பது, இப்படியான செயற்திட்டங்களில் ஆரம்ப விழாக்கள், அடிக்கல் நாட்டு விழாக்கள், அதனுடைய ஆரம்ப நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் கூட இதற்கு முன்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பல அபிவிருத்திகள், மக்கள் சேவைகள் இருக்கின்றன. இதனை ஒவ்வொரு இடங்களிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ கண்டு கொள்ளாமல் இருப்பது ஒரு N P P கட்சிக்கும் N P P கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் ஒரு இழுக்காகவும் மக்களிடத்தே ஒரு அதிருப்தியையும் நம்பிக்கையினத்தையும் ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதாவது முக்கியமாக Lanka four ஊடகத்திலே தெரிவிக்கப்படுகின்றன, வைத்தியசாலை என்றால் அங்கத்திய நடவடிக்கைகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அது ஒவ்வொரு வைத்தியசாலைகளும் சீர்கெட்டு போயிருக்கிறது. அவர்கள் நிர்வாகம் மாத்திரமல்ல, அனைத்து விடயங்களிலும் சீர்கெட்டு போயிருக்கிறது. அதற்கு உதாரணமாக அங்கே இருக்கின்ற கழிவறைகள் கழிவறைகள் மலசல கூடங்கள் இருக்கின்ற கோலங்கள், அதாவது இலங்கையிலே கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வீதத்துக்கு மேற்பட்ட வைத்தியசாலைகள் அப்படித்தான் இருக்கின்றன. அதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கிளிநொச்சி வைத்தியசாலையாக இருக்கட்டும், சாவகச்சேரி வைத்தியசாலையாக இருக்கட்டும், திருகோணமலையாக இருக்கட்டும், அம்பாறையாக இருக்கட்டும், மற்றும் பல இடங்களிலே இப்படியான வைத்தியசாலைகளுடைய கழிவறைகள் கேடுபட்டு போய் உடைந்து தொங்குகின்ற அளவிற்கும் இருக்கிறது. நீங்கள் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு சென்று பார்த்தால் தெரியும், சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று பார்த்தால் தெரியும். இதனை நீங்கள் நிவர்த்தி செய்வதன் ஊடாக, இதனை திருத்துவதன் ஊடாக, இதனை கண்காணிப்பதன் ஊடாக, இதனை அந்த வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எடுத்து கூறி அவர்களை வைத்து அதனை செய்வதன் ஊடாக உங்களிலே வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளையும் காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையும் மக்களுக்கு ஏற்படும். இதை நீங்கள் செய்வீர்களா? N P P அரசாங்கம் இதனை செய்தால்தான் மேலும் N P P அரசாங்கத்திற்கு இந்த நல்ல பெயரை தாக்கி பிடிக்க முடியும். இல்லையேல் உங்கள் மீது முதலமைச்சர் தேர்தல் வருகின்ற பொழுது தாக்கம் ஒன்று ஏற்படுவதற்கு அந்த அலை துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே கோவில்களை எடுத்துக்கொள்ளுங்கள். யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற நல்லூர் கந்தசாமி கோவில் உட்பட மலசல கூடங்கள் போதாமல் இருக்கிறது. முதலாவது யாழ்ப்பாணத்திற்கு பெரிய பெரிய பிரமுகர்கள் மற்றும் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற வெளிநாட்டு தூதுவர்கள் கூட யாழ்ப்பாணம் சென்றால் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி கோவிலுக்கு சென்று வருகிறார்கள். ஜனாதிபதி கூட சென்றிருக்கிறார் மற்றும் பிரதமர் சென்றிருக்கிறார், அமைச்சர்கள் சென்றிருக்கிறார்கள், வெளிநாட்டு உல்லாச பிரியாணிகள் சென்றிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு மலசலம் கழிப்பதற்கு போவதாக இருந்தால் சரியான ஒரு மலசல கூடம் இல்லை. அங்கே மாத்திரமல்ல, கிளிநொச்சியாக இருக்கட்டும், அனைத்து கோவில்களிலேயும் மலசல கூடங்கள் போதாமல் இருக்கின்றன. அத்தோடு கூட அங்கே சுத்தமாக இல்லை என்ற விவரத்தை நாங்கள் பல கோவில்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதை மாத்திரம் இல்லாமல் அடுத்தபடியாக சுடுகாடுகள். நீங்கள் சுடுகாடு என்றால் நாங்கள் எங்களுடைய சொந்தங்களை கடைசியாக புதைத்துவிட்டு வருகின்ற இடமல்ல, எங்களுடைய நினைவுகள் அங்கேதான் நிற்கும். கடைசியாக எங்களுடைய முகத்தை, பெற்றோருடைய முகத்தையோ சகோதர சகோதரியோ நண்பர்களோ முகத்தை அங்கே எரித்துவிட்டு அந்த முகம் கடைசியாக இருந்த அந்த வதனத்தை நாங்கள் பார்ப்பதற்கு அந்த சுடுகாடுகள் குப்பையும் கூலமுமாக, உதாரணத்துக்கு பாரதிபுரமாக இருக்கட்டும், கிளிநொச்சியாக இருக்கட்டும், உதாரணத்திற்கு பல சுடுகாடுகள் பத்தையும் பள்ளமுமாகவும் பல சுடுகாடுகள் தேடுவாரற்று அந்த பிணங்களை எரிப்பதற்கு போகின்ற பொழுதுதான் போகிறார்களே தவிர மற்றும்படி ஒரு மாநகர சபையோ அல்லது அதை அண்டிய கிராம சபையோ ஒருவரும் அதனை திருத்துவதாக இல்லை. இப்படியான விடயங்கள், அதாவது கோவில்கள் மற்றும் முக்கியமாக வைத்தியசாலைகள், கோவில்கள், சுடுகாடுகள், இந்த மூன்று விடயங்களிலேயும் என்பிபி அரசு, என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாணமாக இருந்தால் சஜீவனாக இருக்கட்டும், வைத்தியர் மூர்த்தியாக இருக்கட்டும், இளங்குமரனாக இருக்கட்டும், இதிலேயும் நீங்கள் போய் நின்று இதனுடைய சிரமதான ஆரம்பத்தை செய்தால் மக்களே வந்து சிரமதானம் செய்து மக்களை அதனை சுத்தப்படுத்துவார்கள். வைத்தியசாலையை ஒரு குறிப்பிட்ட மக்களிடத்தை ஒப்படையுங்கள், அவர்கள் செய்வார்கள் நிச்சயமாக. அதேவேளை கோவில்களிலே கேளுங்கள், கோவிலுக்கு மலசலகூடம் தேவை, யாராவது நீங்கள் எங்களுக்கு அதாவது அந்த விக்கிரகத்தை போடு, இந்த விக்கிரகத்தை போடு, அந்த பரிகாரத்தை செய், அந்த அர்ச்சனையை செய், அந்த கோபுரத்தை கட்டு என்பதை கூறுவதை விட முதலில் கழிவறை முக்கியம் கோவில்களுக்கு. இந்த கழிவறைகளை சரியாக மக்களிடத்தில் பக்தர்களிடத்தில் பணத்தை பெற்றுக்கூட உங்களால் அதனை செய்ய முடியும். தயவு செய்து இந்த மூன்று விடயங்களிலும் வைத்தியசாலை, கோவில்கள் மற்றும் சுடுகாடுகள், இந்த மூன்றையும் நீங்கள் கவனித்து, அதே வேளையிலே கிளிநொச்சி வைத்தியசாலையை பார்க்க போனால் கிளிநொச்சி வைத்தியசாலை தெருவே இரு பக்கத்திலேயும் பாருங்கள் குப்பை கூளமாக இருக்கிறது. பிளாஸ்டிக் போத்தலாக இருக்கட்டும், பேப்பராக இருக்கட்டும், கடதாசிகளாக இருக்கட்டும், எறிந்து குப்பையாக இருக்கிறது. இதை வைத்தியசாலை நிர்வாகமும் கவனிப்பதில்லை, மாநகர சபையும் கவனிப்பதில்லை, கிராம சபையும் கவனிப்பதில்லை. உடனடியாக இதனை கவனித்து இந்த மூன்று விடயங்களிலும் ஒரு முடிவுக்கு வர வேண்டும், திருத்த வேண்டும் என்று Lanka four ஊடகம் உங்களிடத்தில் என்பிபி கட்சியிடம் கேட்டுக்கொள்கின்றது. இல்லையேல் அடுத்த பதிவு இப்படியான விடயங்களை என்பிபி கட்சி செய்யவில்லை, இதிலே என்பிபி கட்சி கண்காணிக்கவில்லை, இதிலே அசமந்த போக்கிலே இருக்கின்றது, வெறும் வாக்குகளை பெறுவதற்காக இவர்கள் பெற்றுவிட்டு ஒரு அர்ஜுனாவை விமர்சிப்பதற்கும் ஸ்ரீதரனை விமர்சிப்பதற்கும் இருக்கிறார்களே தவிர அவர்களை விமர்சிப்பதால் உங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை, அவர்கள் மாறப்போவதும் இல்லை. அவரை விமர்சிப்பதை விட இப்படியான விடயங்களிலே உங்களுடைய சேவைகளை ஆற்றுங்கள். பஸ் ஸ்டாண்டிலே போய் நின்று சுவரை கழுவுவதை விட முக்கியம் வைத்தியசாலைகளில் அந்த கழிவறைகள், கோவில்களில் கழிவறைகள் மற்றும் சுடுகாடுகள் துப்புரவு செய்து மூன்றையும் கவனிக்க வேண்டுமாக Lanka four ஊடகம் என்பிபி கட்சி அனுராவிடம் இந்த செவி மடுப்பதற்கு கூறுகிறது. அனுராவுக்கு இந்த செய்தி போகும் வரை தயவு செய்து மக்களே, வாசகர்களே, எங்களுடைய வியூவர்ஸை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டுமாக கேட்டுக்கொள்கின்றோம். Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.